வணக்கம், welcome to Jossy's kitchen. இன்றைக்கி நம்ம ஆஸ்துமா அதுக்கான ஒரு தீர்வு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அருமையான மருந்துலாம் நான் சொல்லியிருக்கேன். ரொம்பவே சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியது. இதை மட்டும் நீங்கள் ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், ஆஸ்துமா வியாதி அப்படிங்கிறத நிரந்தரமாக நீங்கள் விரட்டலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய மருந்துகள் எல்லாமே நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்ன காரணத்தினால ஆஸ்துமா வருது, ஆஸ்துமா வியாதி இருக்கிறவங்க என்னெல்லாம் பின்பற்றணும், அதை பற்றியும் நான் பேசியிருக்கேன். வாங்க இப்போ அதை பற்றி முழு விளக்கமாக நம்ம இப்போ பார்க்கலாம். குழந்தை பருவத்தில் இருந்து பெரியவர்கள் வரைக்கும் நிறைய பேர் அந்த ஆஸ்துமா வியாதினால் பாதிக்கப்படுறாங்க. இந்த மாதிரி ஆஸ்துமா வராமல் தடுக்கணும் அப்படின்னா குழந்தை பிறந்ததில் இருந்து குறைந்தது 6 மாதங்கள் வரைக்கும் தொடர்ந்து தாய்ப்பால் கொடுக்கணும். அது ரொம்பவே அவங்களுக்கு நல்லது. தாய்ப்பாலை தவிர வேறு எதுவுமே கொடுக்கக்கூடாது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த மாறி வரக்கூடிய கால சூழ்நிலையில் ஒன்று அவங்களுக்கு வந்து தாய்ப்பால் வந்து அதிகமாக சுரக்க மாட்டேங்கி, அப்படி இல்லைன்னா தாய்ப்பால் வந்து நம்ம கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் வந்து நினைக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. தாய்ப்பால் கொடுக்கறதுனால குழந்தைக்கும் நல்லது, தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்களுக்கும் ரொம்பவே நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே அதிகரிக்கும் நமக்கு அந்த குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைக்கு. அதனால் நீங்கள் 2 வருடங்கள் வரைக்கும் கூட நிறைய பேர் தாய்ப்பால் கொடுத்துருக்காங்க. முந்தைய காலகட்டத்தில் நம்ம பாட்டி தாத்தா காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா 5 வயது வரைக்கும் கூட கொடுத்துருக்காங்க. இது எனக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பாக நானும் அது கேள்விப்பட்டிருக்கேன். 5 வயது வரைக்கும் கூட தாய்ப்பால் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு தாய்ப்பாலோட மகத்துவம் வந்து அவங்க நல்லாவே தெரிஞ்சு இருந்திருக்காங்க. நமக்கு தெரிஞ்சு இருந்தும் கொடுக்கறதுக்கு ரொம்பவே நம்ம தயக்கப்படுறோம். இந்த மாதிரி குழந்தைக்கு ஏன் அந்த நிறைய பேர் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருக்காங்க, 2 வயது குழந்தைக்கு இந்த மாதிரி இருக்குது, 1 வயது குழந்தைக்கு இந்த மாதிரி ஆஸ்துமா பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. முக்கியமாக நீங்கள் அலசி ஆராய்ஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளவு நாட்கள் எத்தனை மாதங்கள் நீங்கள் தாய்ப்பால் கொடுத்துருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒருவேளை நீங்கள் 6 மாதம் வரைக்கும் நீங்கள் கொடுத்துருக்கலாம், அப்படி இல்லை 1 வயது வரைக்கும் கொடுத்துருக்கலாம். அப்படி இருந்தும் அவங்களுக்கு இந்த மாதிரி ஆஸ்துமா பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னா அவங்களுடைய நுரையீரல் பகுதியிலையும் மூச்சு குழல் பகுதியிலையும் நோய் தொற்று ஏற்பட்டிருக்கலாம். அப்படி இல்லை சளி வந்து அதிகப்படியாக அவங்களுக்கு தேங்கி இருக்கலாம். அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். நிறைய வீடியோவில் நான் சொல்லிட்டேன் இந்த மாதிரி ஆஸ்துமானா என்ன, என்ன காரணத்தினால வருது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம டைரெக்டாக மருந்துக்குள்ளே போயிடலாம். வாங்க, அதுக்கு முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த பெருங்காயம். இந்த மாதிரி கட்டி காயமாக இருக்கிறத நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. சில நேரங்களில் உங்களுக்கு பெருங்காய பொடியாக உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் பயன்படுத்துகிறத விட இந்த மாதிரி கட்டி காயமாக நீங்கள் வாங்கி பயன்படுத்துறது தான் உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி கட்டி காயத்தை வாங்கி சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம கட் பண்ணி அதுக்கப்புறம் காய போட்டு நம்ம எடுத்து வச்சுருப்போம். இதை அந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதை மட்டுமே நம்ம பயன்படுத்த போகிறது கிடையாது. இது கூட இன்னும் 3 பொருட்கள் சேர்த்து நம்ம பயன்படுத்தும் போது தான் கண்டிப்பாக அந்த ஆஸ்துமா வியாதிக்கு ஒரு சூப்பர் தீர்வு நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
இந்த மாதிரி பெருங்காயம் நம்ம பயன்படுத்துறது நிறைய நன்மைகளை நமக்கு தரும். சொல்லப்போனால் அசிடிட்டி பிரச்சனை இருந்தது, அப்படி இல்லை உங்களுக்கு ஜீரணம் ஆகாமல் இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனை, முக்கியமாக வாயு தொந்தரவு, அதுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வு கொடுக்கக்கூடியதான் நமக்கு இந்த காயம். இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இது கூட இன்னும் நம்ம அடுத்து எடுக்கக்கூடிய பொருட்கள் என்னன்னு பார்ப்போம். இது கூடவே நம்ம அடுத்ததாக எடுத்துக்கிட்டது இந்த துளசி. இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா காய வச்சு உங்களுக்கு பவுட்ரு பண்ணி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான இலை கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் அதை காய போட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நான் அந்த மாதிரி காய வச்சு தான் எடுத்திருக்கேன். பவுடராக கிடச்சிது அப்படின்னாலும் நீங்கள் பவுடராக பயன்படுத்துங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா காய வச்ச இலை மட்டும் காய வச்சு தான் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை பவுடராக வேணும்னாலும் அதுவும் நான் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இது உங்களுக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடியது தான். உங்களுக்கு சளி தொந்தரவு, இருமல் தொந்தரவு இருந்தது அப்படின்னா அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு ஒரு மிகச்சிறந்த பொருள் அப்படின்னு தான் நம்ம இந்த துளசியை சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக வாய் துர்நாற்றத்தை போக்குவதற்கு ஒரு மிகச்சிறந்த மருந்து அப்படின்ட்டு நம்ம இந்த துளசியை சொல்லலாம். இதை நம்ம எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறமா நம்ம இது கூட எடுத்துக்கிட்டது இந்த சீரகம். உடலுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை தரக்கூடியது. நமக்கு குளிர்ச்சியை தரும் அப்படிங்கிறதுனால ஆஸ்துமா வியாதிகள் பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ரொம்பவே நல்லது. உடல் உள்ளுறுப்புகளை சீர்படுத்துவதற்கு ஒரு மிகச்சிறந்த பொருளாக நம்ம இந்த சீரகத்தை சொல்லலாம். உடல் சூட்டை வந்து நல்லா தணிக்கிறதற்கு ஒரு மிகச்சிறந்த தீர்வு நமக்கு இந்த சீரகத்திலிருந்து கிடைக்கும். இந்த சீரகத்தை நம்ம எடுத்துக்கலாம். இது கூடவே அதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்க போகிறது இந்த ராக் சால்ட்டு. இந்த ஹிமாலயன் ராக் சால்ட்டு நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் அப்படின்னா டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கிடைக்கும், சூப்பர் மார்க்கெட்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு அப்படி கிடைக்கல அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன். நல்ல சுத்தமான ராக் சால்ட்டாக நீங்கள் ஒரிஜினல் ராக் சால்ட்டாக வாங்கி பயன்படுத்துனீங்க அப்படின்னா மட்டும்தான் சூப்பர் ரிசல்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நான் உங்களுக்கு லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் அதில் போய் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ இதையெல்லாம் வச்சு நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். கடைசியாக நம்ம இது கூட எடுத்துக்கிட்டது இந்த சுக்கு. இதுவும் நமக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடியது. சொல்லப்போனால் மூட்டு வலி பிரச்சனைக்கு ஒரு மிகச்சிறந்த பொருளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உணவு செரிமான கோளாறுகளை சரி பண்ணுவதற்கும் இந்த சுக்கை பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் வந்து நமக்கு கண்டிப்பாக தெரியும். இப்போது இது கூட இந்த சுக்கையை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற பொருட்களோட அளவுகள் வந்து நம்ம எவ்வளோ எடுக்கணும்னு சொல்லி பார்ப்போம். இந்த சுக்கு நீங்கள் 25 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அது கூடவே இந்த சீரகம் இதுவும் நீங்கள் 25 கிராம் எடுத்துக்கலாம். இந்த உப்பு, இந்த ராக் சால்ட்டு இதுவும் நம்ம ஒரு 25 கிராம் எடுத்துக்கலாம். இது கூட நம்ம அடுத்து இந்த துளசி இதுவும் ஒரு 25 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க.
கடைசியாக இந்த பெருங்காயம், இந்த கட்டி காயம், இது மட்டும் நீங்கள் 5 கிராம் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதிகமாக எடுக்க வேண்டாம், ஒரு 5 கிராம் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஒருவேளை எல்லாமே உங்களுக்கு பவுடராக கிடச்சிது அப்படின்னா எல்லாமே நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இதை மட்டும் நீங்கள் எப்படி பவுட்ரு பண்ணணும் அப்படின்னா வெறுமனே ஒரு பாத்திரத்தில் நீங்கள் போட்டு நல்லா பொரிச்சிருங்க. ஒரு 30லேருந்து 60 செகண்ட்ஸ் மட்டும் நீங்கள் வச்சிங்க அப்படின்னாலே போதும், நல்லா உங்களுக்கு பொரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா இது கூட சேர்த்து நீங்கள் பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பவுடர் பண்ணி எடுக்கப்பட்ட கலவையில் இருந்து தான் நம்ம எடுத்து பயன்படுத்த போகிறோம். அது எப்படி நம்ம யூஸ் பண்ணணும்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் 150 ml நம்ம தண்ணீர் ஊற்றிக்கலாம். நீங்கள் கரெக்டான அளவு தான் எடுக்கணும். ஒருவேளை உங்ககிட்ட இந்த மாதிரி மெஷர்மெண்ட் கப்பு இல்லை அப்படின்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இது உங்களுக்கு 125 ml வரும். அதுக்கப்புறமா ஒரு 25 ml இதை எடுத்தாச்சு. இது கூடவே மொத்தமாக நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறது இது கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு 4லேருந்து 5 கிராம் அளவுக்கு வரும். இதே நம்ம போட்டாச்சு. இப்போ இதை நல்லா நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா நமக்கு கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. இது ஒரு நாளைக்கு 2 வேளைகள் நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. காலையிலையும் சாயங்காலமும் நீங்கள் எடுக்கலாம். காலையில் வெறும் வயிற்றில் தான் எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எந்த நேரத்தில்னாலும் எடுத்துக்கோங்க. ஒருவேளை சாப்பிடுவதற்கு முன்னாடினா ஒரு 30 நிமிடத்துக்கு முன்பதாக எடுத்துக்கோங்க. சாப்பிட்ட பிறகு அப்படின்னா ஒரு 1 மணி நேரங்கள் கழித்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. குறைந்தது ஒரு 21 நாட்கள் எடுத்துக்கோங்க. அதிகபட்சமாக 42 நாட்கள் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக ஆஸ்துமா நோய்க்கு நம்மளால் ஆப்பு வைக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது தான் இந்த மருந்து. இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோடய சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் கிடைக்கும். ஒவ்வொரு செக்மெண்ட்டாக போட்டிருப்பேன், அதில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த வசம்பு. இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அப்படி இல்லை சாதாரணமாக க்ரோசரி ஷாப்பில் கூட உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை அப்படி கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இது உங்களுக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடியது. முடி உதிர்வு பிரச்சனையை உங்களுக்கு தடுத்து நிறுத்தும். மூட்டு வலி, மூட்டு வீக்கத்திற்கு நீங்கள் வெளிப்புறமாக இதை பயன்படுத்திட்டு வரும்போது ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இதை இன்னைக்கு நம்ம எப்படி ஆஸ்துமாவுக்கு பயன்படுத்தணும்னு சொல்லி பார்க்கலாம். இதை நீங்கள் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. பவுடராக கிடைச்சிது அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கிட்டத்தட்ட 100 ml அளவுக்கு நீங்கள் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த 100 ml தண்ணீருக்கு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இந்த வசம்பு பொடி, கிட்டத்தட்ட 1 கிராம் அளவுக்கு உங்களுக்கு வரும். இதை போட்டு நல்லா நீங்கள் கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கு பிறகு ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு ஒவ்வொரு 4 மணி நேரத்திற்கும் ஒரு தடவை நீங்கள் ஒவ்வொரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் குடிக்கணும். அதாவது 5 ml அளவுக்கு ஒவ்வொரு 4 மணி நேரத்திற்கும் ஒரு தடவை நீங்கள் இதை குடிச்சிட்டு வரணும். இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு ஆஸ்துமா நல்லா சரியாகிற வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சூப்பர் ரிசல்ட்டு கிடைக்கும். நான் சொல்லியிருக்கிற மெத்தட் 2ல் ஏதாவது ஒன்று நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். ஒருவேளை இதை உங்களால் ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா முதல்ல சொல்லியிருக்கிற அந்த மருந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. அந்தளவுக்கு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியதான் இந்த 2 மெத்தடும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.